தளிர் வானொலி தளிர் கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் இதழ் எழுத்துருவாகும் தளிர் இணையதளம் உலக பலமாகும். தளிர் வானொலி உலக தரமாகும். உலக தமிழர்களின் இதய ஒலியாகும். அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. வானொலி எங்கள் தமிழ் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வணக்கம் இனிய தமிழ் உறவுகளே, வலை அலை ஊடாக வானலைகளில் வலம் பெறும் கனடிய தளிர் தமிழ் வானொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் கூட எமது கலையங்கத்துக்கு ஒரு விருந்தினரை வரவழைத்திருக்கின்றோம். கனடிய தேசத்தில் ஒரு பிரபல்யம் வாய்ந்த ஒருவரை நாங்கள் இன்றைய நாளில் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். ஆம், அவர் வேறு யாருமல்ல, கனடிய தேசத்திலே கடந்த இருபது ஆண்டு காலங்களாக தாளலயா அகாடமியினை உருவாக்கி அந்த தாளலயா அகாடமி ஊடாக பல மாணவர்களுக்கு இசை பயிற்சிகளை வழங்கி வருபவரும், அது மாத்திரமல்லாமல் இங்கே இடம்பெறுகின்ற பல இசை நிகழ்ச்சிகளிலே தனது திறமையினை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பவருமாகிய ரவி செல்லையா அவர்களை எமது கலையகத்தில் இன்று நாங்கள் நேர்காணல் செய்வதில் பெருமை அடைகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாளிலே எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ரவி செல்லி அவர்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ரவி செல்லி அவர்களே.
வணக்கம்.
ஆம், நீங்கள் எதிர்வரும் ஆ பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை ஒரு பிரம்மாண்டமான இசை சங்கமத்தை வழங்க இருக்கின்றீர்கள். அது தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும் என்பதற்காக உங்களை இன்றைய நாளிலே வரவழைத்திருக்கின்றோம். முதலிலே நீங்கள் உங்களுடைய அரங்காற்று கலை சம்பந்தமான விடயங்களை முதலில் கலந்து கொள்ளுங்கள், பேசிக்கொள்ளுங்கள். பின்னர் நாங்கள் அந்த நிகழ்வு தொடர்பாக மேலதிகமாக பேசிக்கொள்வோம்.
என்னுடைய வருகிற ஜூன் பதினைஞ்சாம் தேதி தமிழிசை கலாமன்றத்திலே தாளலயா அகாடமி மாணவர்களுடன் இணைந்து இந்த இருபது ஆண்டு நிறைவு விழாவும் ஐந்தாவது இசை மேடையும் நிகழ்வு நடத்த இருக்கின்றேன். அந்த நிகழ்வு வந்து இலவசமாகத்தான் இருக்கின்றது. அங்கு நீங்கள் கட்டாயம் அந்த நிகழ்வு வந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும். என்னவென்று சொன்னால், இருபது வருடமாக நான் தாளலயா அகாடமி ஆரம்பித்து முதல் முதலில் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்தவர் டாக்டர் ஆதிகணி ஆதிகணபதி அவர்கள்தான். அவரை தன்னுடைய இதிலே வந்து என்னுடைய மாணவர்களை, அதாவது நான் முதலில் வந்து தபிலாதான் கற்பித்துக் கொண்டிருந்தேன். அந்த தபிலா மாணவர்களுக்கு அந்த முதல் களம் அமைத்து தந்தவர் வந்து டாக்டர் ஆதிகணபதி அவர்கள்.
அதன் பிறகு நான் இரண்டாவது தடவையாக நானும் ஜெயச்சந்திரன், பைரவி அகாடமி ஜெயச்சந்திரனும் இணைந்து என்னுடைய தபலா மாணவர்களும் அவருடைய அவருக்கு அது முதல் தரம் இணைந்து நாங்கள் மாணவர்களுடைய நிகழ்வை நடத்தினோம். மூன்றாவது தடவையாக என்னுடைய மாணவர்களும் அடுத்தது சூப்பர்லைட் குமரன் ஆசிரியர் அவர்களுடைய மாணவர்கள் கிட்டார் உதவியுடனும் கூடுதலாக அது என்னுடைய ப்ரோக்ராம் தான், அவருடைய ஆதரவு எனக்கு கிடைத்தது. அவருடைய வீட்டில் ரிஹர்சல். அடுத்தது அனோஜன் கே கீபோர்ட் வந்து அந்த ப்ரோக்ராம் கௌசிக்கும் அனோஜனும் வந்து வாச்சு அந்த நிகழ்வை சிறப்புறச் செய்தார்கள். அது வந்து அப்பவும் நான் தபலா தான். அடுத்தது நாலாவது ப்ரோக்ராம் இந்த பிள்ளைகளுக்கு மிக களம் அமைத்து கொடுத்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அதில் வந்து என்னுடைய பன்னிரெண்டு மாணவர்கள், உண்மையிலேயே அந்த பன்னிரெண்டு மாணவர்களுக்காக எல்லாத்தையும் கோல், சவுண்டு, வீடியோ எல்லாம் மியூசிஷியன், பாடகர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த ப்ரோக்ராமை அமைத்து கொடுத்தது. உண்மையிலேயே அது வந்து நான் நன்றி சொல்கிறேன் கடவுளுக்கு. ஏனென்று சொன்னால் அவ்வளோ பன்னெண்டு மாணவர்களுக்காகவும் எந்த ஆசிரியரும் ஒரு நிகழ்வு செய்ய மாட்டார்கள்.
நிச்சயமாக.
ஏனென்று சொன்னால் அதுக்குரிய வருவாய் இல்லை. அந்த டைமிலே வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் வேண்டி அதிலே வந்து மாணவர்களுக்கும் அந்த குருத்தார் அதுவும் வாங்கி கொடுத்து இருக்கிற எழுபத்தஞ்சு அறுபது டாலர்ஸுக்கு தான் எல்லாம் நான் செய்யக்கூடிய இருந்தேன். அந்த கட்டத்தில் வந்து ஒரு கோல் புக் பண்ணுறேன்னு சொன்னாலும் நான் ஒரு மியூசிஷியனை கேட்டுத்தான் நான் அறிஞ்சேன். அவர்களுக்கு நேரம் இல்லை என்றால் எனக்கு கீபோர்டு வாசிக்கிறதுக்கு ஆதரவு இல்லை. அப்போ அந்த டைமில் வந்து ரஜினிசன் தான் எனக்கு எங்களுடைய அந்த தபலா வாசிக்கிற பிள்ளைகளுக்காக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி மற்றது பேண்டில் ஆட்களை வந்து தனித்தனியாக பிடித்து அந்த நிகழ்வு செய்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே நாங்கள் அதை சிறப்பாக செய்து முடித்தேன். அதற்கு பிறகு பத்து வருட இடைவெளி பிறகு இங்கே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு இதில் என்ன ஒரு விசேஷம் என்று சொன்னால், நானே கீபோர்டு கற்றுக்கொண்டு ஒரு ஐந்து ஆறு வரை ஏற்கனவே நான் கீபோர்டு கற்றிருந்தாலும் ஒரு கொரோனா காலத்திலே இங்கே பல ஆசிரியரிடம் நான் கேட்டோம், எனக்கு கற்பிக்கவில்லை. இது கட்டாயம் சொல்லுவாங்க, ஒரு கலை கற்றவர் வந்து அந்த கலையெல்லாம் தொடர்ந்து நிற்கலாம் என்று யாரும் வந்து எழுதி வைக்கல. திறமை இருந்தால் யாரும் கற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே நான் இங்கே உள்ள ஆசிரியரிடம் கற்றிருந்தாலும் அந்த கொரோனா காலத்திலே வந்து தென்னிந்தியாவிலே இப்போ பிரபல்யமான கீபோர்ட் வாத்தியர்கள் மணிகண்டன், அதாவது இப்போ சி தமிழ் அவரிடம் வந்து சுரவரிசையில் அவர் அண்ணா நீங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் தான் பேசிக்லேருந்து தான் படிப்பிப்பேன் அப்படி இருந்து அவரிடம் சுரவரிசையில இருந்து இன்று வரை நான் அவருடன் படித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்து படிக்கின்ற போது எனக்கு அந்த ஊக்கத்தை தந்தா தந்தது அவர்தான். அந்த கா அந்த ஊக்கம்தான் இன்று மாணவர்களை எனக்கு கற்பித்து பல மேடைகளில் எனக்கு வாசிக்கிற சந்தர்ப்பம் கிடைத்தது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து அந்த வரையறை மாதிரி பாடலுக்குரிய கோட்ஸு, பிஜிஎம், எப்படி பாட்டு வாசிக்கிறது எல்லாம் வந்து எல்லா வகையும் தனக்கு தெரிந்த கலையை மட்டும் எனக்கு சொல்லி தந்து, அண்ணா ப்ராக்டிஸ் பண்ணுங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் நானும் என்னுடைய மாணவர்களுக்கு தெரிந்தவற்றை கற்பித்து இன்று ஒரு மேடை அமைக்கின்றேன். உண்மையிலே வந்து எனக்கு அந்த கீபோர்டு டீச் பண்ண சொல்லி முதலில் ஆதரவு தந்தது சிவமணி டீச்சர். அந்த அவாவுடைய கலையத்திலே வந்து நான் வந்து தபிலாவும் மிருதங்கம் தான் கற்பித்தேன். இந்த சிமுல் ஆப்ஸ் வந்ததில்ல, அதிலிருந்து நான் கீபோர்டு வாசிப்பது, பேட் வாசிப்பது, தபிலா வாசிச்சு பாட்டு பாடுறது, மாஸ்டர் நீங்கள் எல்லாம் செய்கிறீங்களோ கீபோர்டு படிப்பீங்க. அப்போ கீபோர்டு படிப்பிக்கிறேன்னு சொன்னால் இங்கே இந்த வரையிற சிலபஸ் வேணும். இப்போ இங்கே ரோஜல் கன்சர்வேட்டிவ் தான் பியானோ படிச்சுட்டு போகலாம். அப்போ எங்களுடைய தமிழ் பாடல்கள் வாசிக்கிறதுக்கு இங்கே இந்த அகாடமி இருக்கின்றது. அப்போ அந்த தமிழர் தமிழ் தொழில்நுட்ப அந்த அகாடமியே அவ தான் எனக்கு அறிமுகப்படுத்தி அந்த சிலபஸ் எடுத்து அவர்களோட இருந்து நான் இணைந்து அந்த சிலபஸ் எல்லாம் எடுத்து அவர்களே தமிழ் தொழில்நுட்ப கல்லூரியை எனக்கு மாணவர்கள் அனுப்பி இன்று ஒரு ஒரு கிரேட்ஸ் செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு டீச் பண்ணி வந்து எக்ஸாமுக்கு அனுப்பித்தான் ஒரு குறை நிறைகள் இருந்தால் அந்த தொழில்நுட்ப கல்லூரியிலேயே அந்த ரிப்போர்ட்ல வந்து அந்த எல்லா ரீசனும் எழுதினான். ஓ, இந்த மாணவருக்கு டெம்போ பிரச்சனை, இந்த மாணவருக்கு ஃபிங்கர் பிரச்சனை, இந்த மாணவர் கோர்ஸ் ரெண்டு கையாலையும் பாதிக்கல, அப்படியான காரணங்கள் என்ன அடுத்த தரம் அந்த பிள்ளைகளை நாங்கள் எக்ஸாமுக்கு தயார்படுத்திக்க அவர்களுடைய குறை நிறைய நிவர்த்தி செய்யலாம். இப்போ நானே படிப்பிச்சுட்டு நானே எக்ஸாம் வைக்கல, இது ஒரு பொது ஊடகத்திலேயே நாம் அந்த எக்ஸாமை விட்டால் தான் மாணவர்களுடைய சிறப்பு தேர்ச்சி வந்து முன்னுக்கு வரும். இந்த அப்படி இந்த எல்லாத்தையும் இணைத்து இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி கீபோர்ட்டை இணைத்து தபிலா இணைத்து இப்போ பார்வதி சிவன் மாறி இன்று வந்து உண்மையில் வந்து எனக்கு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்ற கீபோர்ட் வாத்தியம் வாசிப்பதற்காக நான் வந்து பிள்ளைனை வந்து தபிலா வாசிக்கின்ற மாணவர்களுக்கு கீபோர்டு வாசித்தால் எப்படி அந்த தாள லயத்தோட வாசிப்பேன், பாட்டுகளுக்கு எப்படி வாசிப்பார் என்பதற்காகத்தான் நான் கீபோர்ட் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே வந்து கோணேசண்ணாவோட ஆரம்பத்திலே போய் அவரே சொன்னால் பியானோ போய் படிக்க சொல்லி இந்த அப்படி இருந்து இஞ்சத்துள்ள ஆசிரியர் சில பேரிடம் கற்றுக்கொண்டு தான் பிறகு நான் அவரிடம் கற்றேன். இது வந்து கற்பித்தல் வந்து உண்மையில் ஒரு மகிழ்ச்சி, ஆனால் அதுல ப்ரெஷரும் கூட. இப்படியா இந்த நிகழ்வுகளை அமைத்துத்தான் இன்று வந்து தமிழிசை கலாமன்றத்திலே கீபோர்ட்டை வந்து முதல் திறம், கீபோர்ட் வந்து முதல் திறம் இந்த அவர்கள் மாணவர்களுக்கு நான் மேடை அமைத்து கொடுப்பது. இது வந்து இருபது ஆண்டு வருடம். என்னுடைய கலைச்சேவை வந்து முப்பது வருடம். முப்பது வருடம் நான் இருபத்தி நாலு வருடமா கனடாவிலே இங்கே தபலாவை தான் முதல் முறையில் கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு மிருதங்கத்தை அண்ணாமலை யூனிவர்சிட்டி கற்றுக்கொண்டேன். பிறகு கீபோர்ட்டும் இங்கே இதில் வெஸ்டர்ன் லேர்ன் பண்ணி, மற்றது இங்கே ஸ்ரீலங்காவில் என்னுடைய நண்பன் ரஜீவன் அவரிடமும் சில உதவிகள் கேட்டு, அதே போல் இங்கே இப்போ கீபோர்டு மணிகண்டன், அதை போல் இங்கே உண்மையில சொல்லணும் லொரி என்று சொல்லி அவரிடம் வந்து ஆறு மாதம் நான் அவரை வீட்டை கூப்பிட்டு அவரிடம் அந்த chords work, root position, harmony style எல்லாம் அவர் எனக்கு அவர்கிட்ட நான் லேர்ன் பண்ணேன்.
சரி, ஆனால் நீங்கள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி, இந்த மாதத்தின் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் இலக்கம் பதினொன்று இருபது டாக்ஸ் கோடில் அமைந்திருக்கின்ற தமிழிசை கலாமன்றத்திலே இந்த அரங்கேற்றை அரங்காற்றுகையை நீங்கள் நடத்த இருக்கின்றீர்கள். உத்தியோகபூர்வமாக இருபது ஆண்டுகளாக நீங்கள் இந்த தாளலயா அகாடமியினை நீங்கள் உருவாக்கினாலும் கடந்த நான்கு வருடங்கள் நீங்கள் அரங்காற்றுகை செய்து இந்த வருடம் உங்களுக்கான அரங்காற்றுகை ஐந்தாவது வருடம்.
ஐந்தாவது ஐந்தாவது இசை மேடை.
சரி, ஆ ஐந்தாவது இசை மேடையை நீங்கள் வழங்க இருக்கின்றீர்கள். தற்போது எத்தனை மாணவர்கள் உங்களது அகாடமியில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாணவர்கள் கற்கின்றார்கள். இந்த நிகழ்வில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மாணவர்கள் இந்த இந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றார்கள். அதில் வந்து ஒரு பதினைந்து மாணவர்கள் தபலாவும் இணைந்து கீபோர்டும் வந்து வாசிக்கின்ற ரெண்டும் என்னிடம் கற்கின்றார்கள். அது உண்மையில் அப்படி கற்ப கற்பது வந்து அவர்களுடைய இதுக்கு தாள டைமிங் வந்து அது எப்படியும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், ஆதரவா.
நிச்சயமா. ஆ உங்களுடைய பல மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்தாலும் கூட எதிர்வரும் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை இடம்பெற இருக்கின்ற அந்த இசை நிகழ்ச்சியிலே வெறுமனவே உங்களிடம் ப கல்வி கற்கின்ற மாணவர்கள் மாத்திரமல்லாமல் கனடிய தேசத்தில் புகழ் பூத்த பின்னணி பாடல்களும் இசைந்து இணைந்துதான் இந்த இசை நிகழ்ச்சியை வழங்குகின்றார்கள்.
கட்டாயம் கட்டாயம் எங்கள் எங்களுடைய மாணவர்களுடைய கீபோர்ட்டும் தபலாவோடையும் இணைந்து அதிலே வந்து கிட்டார் வாத்தியம், லீட் கிட்டார் வந்து ஆனந்த் வாசிக்கின்றார், அடுத்த பேஸ் கிட்டார் ஆனந்த் வாசிக்கின்றார், ட்ரம் பேட்டோட ஜெரோமி வந்து இங்கே எல்லா எல்லா குரூப்லையும் வாசிக்கிறவர், அவர் வந்து இணைந்துக்கின்றார்.
ம் ம் ஆமா.
அதோட இங்கே டொரண்டோலே நான் ஆரம்பத்திலே இங்கே டூ தௌசண்ட்ல வந்து என்னுடன் நான் அவர்களுக்கு தபலா வைத்த பாடகர்கள், அதாவது அழகையா செந்துரன், பார்த்திபன், ஜூட் நிக்லாஸ் போன்ற பாடகர்கள் வந்து என்னுடைய மாணவர்களை சிறப்பிப்பதற்காக அவர்கள் விசேட பாடகர்களாக இங்கே வந்து என்னுடைய நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகின்றார்கள்.
நிச்சயமாக நேயர்களை காண தவறாதீர்கள். எதிர்வரும் ஜூன் பதினைந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் பிரவேசம் என்பது இலவசம். ஆஹ் இலக்கம் பதினொன்று இருபது டாக்ஸ் போர்ட்டில் அமைந்திருக்கின்ற தமிழிசை கலாமன்றத்திலே இந்த பிரம்மாண்டமான இசை சங்கமம் இடம்பெற இருக்கின்றது. ஆஹ் கனடிய தேசத்திலே எல்லோருக்கும் அறிமுகமான ரவி செல்லையா அவர்கள் தாளலயா அகாடமியினை உருவாக்கி அதனூடாக பல மாணவர்களுக்கு இசை பயிற்சியை வழங்கி அவர்கள் இன்று பல இடங்களிலே கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயம் கூட. இருக்கின்ற வேளையிலும் இது போன்ற அகாடமிகளை நடத்துபவர்கள் அந்த மாணவர்களுக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறான இசை நிகழ்ச்சிகளை வழங்குவது வழமை. ஏனெனில் தன்னிடம் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இவ்வாறான ஒரு பிரம்மாண்டமான மேடையிலே துணிச்சலோடு ஒரு இசை விருந்தை படைத்தால்தான் அவரிடம் எத்தனை காலங்கள் அவர் கல்வி கற்றாரோ அத்தனை காலங்களுக்கும் அவர் கல்வி கற்றதுக்கான ஒரு பெருமதியாக இருக்கும் என்பதனை குறிப்பறிந்து இவ்வாறான ஒரு இலவசமான இசை சங்கமத்தை வழங்க இருக்கின்றார் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் தெரிவிக்க விரும்புகின்றோம். மேலதிகமான தகவல்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ரவி செல்லையாவோடு தொடர்பினை மேற்கொள்ள முடியும். அவரது தொலைபேசி இலக்கம் நான்கு ஒன்று ஆறு எட்டு மூன்று ஒன்பது ஏழு எட்டு ஐந்து ஒன்பது என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும் என்பதனையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடன் படிக்கின்ற மாணவர்களுக்கு இது ஐந்தாவது ஒரு அரங்காற்று கலையாக இருந்தாலும், அரங்காற்றுகை ஐந்தாவது ஆண்டாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை வழங்க இருந்தாலும் எவ்வகையான பாடல்கள் இடம்பெற இருக்கின்றது?
இந்த நிகழ்விலே வந்து பக்தி பாடல் நிகழ்வு, அதாவது எனக்கு பக்தி பாடல் எடுத்ததுன்னு சொன்னால் நான் வந்து தபிலா வந்து கற்பிக்க அங்கே அந்த பக்தி பாடல் வந்து தபிலாவுக்கு ஒரு முத்திரை பதிக்கின்றது. அப்போ அங்கே தபிலா கற்கின்ற மாணவர்களுக்கு அந்த பக்தி பாடல் நிகழ்வுகளுக்கு அவர்கள் வாசிக்க வாசிக்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். மற்றது வந்து ஒரு ஒரு ஆரம்பத்திலே வந்து நான் கீபோர்டு இணைத்து இந்த சரஸ்வதி சந்த கலையிலே அந்த பக்தி பாடல்களை செய்ய வேண்டும் என்று, அதாவது ஃபுல்லா பக்தி பாடல் ஒரு குறிப்பிட்ட பக்தி பாடல்களுடன் அந்த இசை நிகழ்வை ஆரம்பித்து அதற்கு பிறகு பிள்ளைகளுடைய தபிலா சோலோ ஒரு நாலு குரூப் வரும். ஒரு அவன் இந்த நிகழ்வை வந்து அவர்கள் இந்த தனி சோலோவும் வாசிப்பார்கள். அதன் பிறகு இந்த கீபோர்டில் வந்து தனியாக வாசிக்கின்ற பாடல்கள், அது வந்து சில நாலு பேர் அஞ்சு பேர் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கின்றது. அதனோடு வெஸ்டர்ன் பாடல் இப்போ இங்கே ஆயு ஸ்லீப்பிங் மீடியா, அதற்கு வந்து என்னன்னு சொன்னால் தபிலாவை வந்து புதிய ரம்ஸ் வாசிக்காமல் என்னிடம் தபிலா கற்கின்ற மாணவர்களை நாலு மாணவர்களை வாசிக்க வைத்து அதோடு வந்து கீபோர்டை இணைத்து இணைக்கின்றேன். அதற்கு பிறகு வந்து தாய பாடல் இருக்கு. இங்கே இங்கே எங்கள் தாய பாடலை பிரபலியமான செந்துரன் அவர்கள் தாய பாடல் பாடுகின்றார். அதே போல இன்னொரு தாய பாடல்கள் இருக்கின்றது. அதை விட சினிமா பாடல், சினிமா பாடலில் வந்து உண்மையில வந்து தபிலாக்குரிய கஷ்டமான பாடம் பாடுற பாடல் எல்லாம் எடுத்திருக்கின்றோம். இந்த இந்த பூவே செம்பூவே பாடல் அது நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனிலும் எடுத்தேன்.
ம்.
இந்த இதில் என்ன இதுன்னு சொன்னால் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு பிறகு இப்போ வந்து புதிய மாணவர்கள், அந்த போட்டியில் கற்றுக்கொண்ட மாணவர்கள் யாரும் இப்பொழுது கலந்து கொள்ளவில்லை.
ஆமா ஆமா, அவர்கள் பெரியவர்களாகி தனி ஆமா ஆமா
ஆக பெரிய டொ என்னிடம் கற்றவர்கள் டாக்டராகவும் இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக. ஆ
அந்த அப்படியான பாடல் வனமெல்லாம் செம்ம கொஞ்சம் கஷ்டமான பாடல்களை எடுத்து கீபோர்ட்டும் மாணவர்கள் கற்பித்து ஒரு கூரை எங்கள் இங்கே பல டொரண்டோல நிறைய பாடகர்கள் வந்து இந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பாடகர்கள் வந்து என்னுடைய நிகழ்விலே வந்து கலந்து கொள்கின்றார்கள்.
ம் ம்
அதோட இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு செய்வதற்கு ஊன்றுகோலாக இருக்கின்ற மீடியா, தண்ணீர் வானொலி, தமிழ் எஃப்எம், அதே போல இங்கே அனுசரணையாளர்கள் அவர்கள் இல்லையென்றால் இந்த நிகழ்வு உண்மையிலே செய்ய முடியாது.
ம் ம்
ஏனென்றால் அதற்குரிய வருமானம் காணாது.
ம்
இப்போ ஒரு ஒரு நிகழ்வை செய்யணும்னா நாங்கள் பெற்றோரிடம் வந்து இவ்வளோ தாமதம் செய்யணும், அந்த பிள்ளை வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற கொஞ்சம் ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸோ ஃபோர் மினிட்ஸ், அதுக்கு நாங்கள் என்னென்ன அப்படி காசு கேட்க முடியும்?
ம் ம்
ஒரு பிள்ளைகளோட அனுசரணையாளர்கள் அனுசரணையாளர்களோட உதவிதான் இந்த நிகழ்ச்சி செய்வதற்கு எனக்கு ஊன்றுகோல்.
ஆமா
அவர்களுக்கு உண்மையை நான் தலை வணங்குகின்றேன். இப்படியான நிகழ்வு நான் பதினாறு பத்து பேர் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இப்போ டூ பத்து வருடத்துக்கு பிறகு செய்கின்றேன். அதே போல இந்த மீடியா மீடியா எங்களுக்கு உதவி சென்ற அவர்களுக்கு நன்றி சொல்லி கொண்டு, அதோடு நான் இந்த டொரண்டோலை வந்து வாசி இருபத்தி நாலு வருடமாக இந்த வாசித்த அனைத்து இசைக்குழுக்களுக்கும், அதாவது அந்த நேரம் நான் தபலா வாசிக்க என்னை அந்த இசைக்குழுவிலே அனுமதிக்கவில்லை என்றால் என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து அப்படியே எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கு போட்டு வீடு வருவேன். அந்த அவர்கள் வந்து எல்லா இசைக்குழுக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிச்சயமாக அவர் கூற வருகின்ற கருத்து என்னவெனில், தன்னிடம் கல்வி கற்கின்ற மாணவர்கள் எந்த வாத்திய கருவிகளை கல்வி கற்கின்றார்களோ அல்லது எந்த வாத்திய கருவிகளை பயின்று கொண்டிருக்கின்றார்களோ அந்த வாத்திய கருவிகளுக்குரிய இசையை, அந்த பாடல்களை தெரிவு செய்து மிகவும் நுணுக்கமான தாள கட்டுக்கோப்பு நிறைந்த அந்த இசை நுணுக்கங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை வழங்கி அவர்களது திறமையை வெளிப்படுத்துவதற்காகவே இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். நேர்களே, மறந்து விடாதீர்கள், எதிர்வரும் பதினைந்து இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவிலே உங்கள் அனைவருக்கும், இங்கே ஜிடிஏவில் இருக்கின்ற அனைவருக்கும் ஒரு பரிச்சயமான மண்டபம், இலக்கம் பதினொன்று இருபது டாக்ஸ் கோட்டில் அமைந்திருக்கின்ற தமிழிசை கலாமன்றத்திலே இந்த இசை சங்கமம் இடம்பெற இருக்கின்றது. தனி வெறுமனவே இந்த மாணவர்களிடம் மாத்திரமல்லாமல் கனடிய தேசத்தில் புகழ் பூத்த குரல் இசை கலைஞர்கள், அதாவது பாடகர்கள், பின்னணி இசை கலைஞர்கள், இசை வாத்திய கருவிகளை வாசிக்கின்ற சிறந்த வாத்திய கலைஞர்களுடன் இணைந்து இந்த இசை சங்கமம் இடம்பெற இருக்கின்றது. பிரவேசம் என்பது நிச்சயமாக இலவசம். அது மாத்திரமல்லாமல் இங்கு கனடிய தேசத்திலே பல இசை நிகழ்ச்சிகள் நாங்கள் சென்றிருக்கின்றோம், பல இசை நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கியிருக்கின்றோம். அவ்வாறு போகின்ற வேளைகளிலே ஆனால் நாங்கள் அதை நுழைவுச் சீட்டுகளை எடுத்து உள்ளுக்கு சென்றாலும் அங்கே சிற்றுண்டிகள் என்பதை நாங்கள் காசு கொடுத்து வாங்கி நாங்கள் மகிழ வேண்டும். ஆனால் நீங்கள் அதை இலவசமாக கொடுப்பதாக கூட இங்கே கூறியிருக்கின்றீர்கள். அதுவும் அந்த மாணவர்களுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம் இங்கே தெரிகின்றது.
உண்மையில் என்னன்னு சொன்னால் வந்து இங்கே வந்து இருபது வருடத்துக்கு பிறகு இது இருபது வருட ஆண்டு விழாவிலே இது ரவி செல்லையாவுடைய தாளலயா அகாடமி சிற்றுண்டைகளை இலவசமாக கொடுத்து இந்த நிகழ்வை சிறப்பு வைத்தார்கள் என்ற ஒரு காரணமும், இதில் வந்து கீபோர்டு வந்து நான் முதல் திறம் வந்து மாணவர்களுக்கு இப்படியான மேடை நிகழ்ச்சியில் முதல் திறம் தான் செய்கின்றேன். அதாவது நான் இந்த கீபோர்டை மாணவர்களுக்கு தொடர்ந்து இருபது வருடம் நான் தபலாவை க கற்பித்து மிருதங்கம் கற்பித்திருக்கேன். இப்போ தபலாவும் கீபோர்டு தான் கற்பித்தேன். இந்த மாணவர்களுக்கு முதல் திறமும் இந்த நிகழ்வை கீபோர்ட் வாத்தியம் கற்றுக்கொண்டவருக்கு முதல் மேடை அமைத்துக் கொடுப்பதாலேயே எல்லா வகையையும் நாங்கள் இலவசமாக செய்கின்றோம்.
நன்றி. ஆம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தாளிர் தமிழ் வானொலி. இன்றைய நாளிலே எமது கலையத்துக்கு ரவி செல்லையா அவர்களை வரவழைத்து அவர் நடத்த இருக்கின்ற இசை சங்கமம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் அப்பா ஜூன் பதினைந்து, இந்த மாதத்தின் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவிலே இவரது கல்லூரியில் இவரது தாளலயா அகாடமியில் கல்வி கற்கின்ற மாணவர்களையும் கனடிய தேசத்தில் புகழ் பூத்த இசைக்கலைஞர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பிரம்மாண்டமான இசை சங்கமத்தை வழங்க இருக்கின்றார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தனது இந்த கல்லூரியினை நடத்தி வந்தாலும் கூட இந்த ஆண்டு என்பது அவருக்கு அஞ்சாவது ஐந்தாவது ஒரு அரங்காற்றுகை நடத்துகின்ற ஆண்டாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் இலக்கம் பதினொன்று இருபது டாக்ஸ் கோட்டில் அமைந்திருக்கின்ற தமிழ் இசை கலாமன்றத்திலே இந்த பிரமாண்டமான இசை சங்கமம் இடம்பெற இருக்கின்றது. நேர்களே காண தவறாதீர்கள். இலவசமாக நீங்கள் சென்று அந்த இசை நிகழ்ச்சியை பார்த்து மகிழலாம். செவிக்கு விருந்தாக நல்ல இசையும் அதே நேரத்தில் உங்களுக்கு பசிக்கு விருந்தாக சிற்றுண்டிகளையும் அருந்தியவாறே இந்த இசை சங்கமத்தை பார்த்து மகிழ முடியும் என்பதனையும் தாளலயா அகாடமியினுடைய அதிபரும் நிறுவனமாகிய ரவி செல்லி அவர்கள் கூறிக்கொள்கின்றார். சரி, இந்த இசை நிகழ்ச்சிகள் தொடர்பாக நாங்கள் குறுகிய நேரம் பேசிக்கொண்டாலும் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்கி இருக்கின்றது. இறுதியாக நேயர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இந்த நேரத்துக்கு நிமித்தத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த தளிர் வானொலி அதிபர் சிவமோகன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை என்னுடன் செவி பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கின்ற ரகு அவர்களுக்கும், என்னுடைய நிகழ்வை வந்து இலவசமாக உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நான் அமைத்துக் கொடுக்கின்றேன். என்னென்று சொன்னால், முதல் தடவையாக இந்த கீபோர்ட் மாணவரை இணைத்திருக்கின்றேன். அதாவது ஐந்தாவது இசை மேடையை அமைத்திருக்கேன். இது என்னுடைய இருபதாவது ஆண்டு விழா. இந்த இருபதாவது ஆண்டு விழாவிலே எனக்கு கால் பதிக்கின்றேன். உண்மையிலே ஒரு ஐந்தைந்தா பிரித்தால் என்னுடைய இந்த மியூசிக் ஃபீல்டே முப்பது வருடமாக இருக்கின்றேன். அதாவது இருபது இருபதாவது ஆண்டு விழா, ஐந்தாவது இசை மேடை, வருகின்ற ஆவணி மாதம் என்னுடைய ஐம்பதாவது அகவினால் எல்லாம் வந்து ஒரே ஒன் ஒன்றாக இணைந்து இணைந்திருப்பது உண்மையில் ஆண்டவனுக்கு நன்றி சொல்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பது போல அரங்கம் நிறைந்த மக்கள் வந்து உங்களுடைய இசை சங்கமத்தை பார்க்க வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். நேர்களே, மறந்து விடாதீர்கள், நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் கூட எதிர்வரும் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, சனிக்கிழமை என்பது ஒரு விடுமுறை நாள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுக்கு விடுமுறையாக இருக்கும். மாலை ஐந்து மணியளவில் ஒரு இலவசமாக இடம்பெறுகின்ற இந்த இசை சங்கமத்தை நீங்கள் நிச்சயமாக நிறைவான சனங்கள் சென்று அந்த நிகழ்ச்சியை பார்த்து அவரை வாழ்த்தி வரவேற்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமும் கூட. அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே எடுத்து வந்திருக்கின்றோம். நேர்களே, இவ்வளவு நேரமும் எங்களுடன் எமது கலையகத்துக்கு வருகை தந்த ரவி ஷெல்லி அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். அவர் நடத்த இருக்கின்ற அந்த பிரம்மாண்டமான இசை சங்கமம் நிச்சயமாக வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்தி அவரை வழி அனுப்பி வைக்கின்றோம்.
உண்மையிலே வந்து இந்த இது இந்த ஒரு கட்டாயம் சொல்ல வேண்டிய விடயம், இந்த டாக்டர் ஆ ஆதி கணபதி இருக்கிறார். அவர் வந்து இந்த ஆரம்ப காலத்திலே எங்களுடைய தபிலாவை கற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய தமிழ் ஆசிரியர் எவரும் இல்லை. அந்த டைமில் வந்து இந்த தன்னுடைய பத்திரிகையில், முரசொலி பத்திரிகையில் இலவசமாக எந்தவித பணமும் எடுக்காமல் தன்னுடைய கலையத்திலே படிப்பிக்க வேணும்னு சொல்லி அதை இட்டு என்ன அந்த இன்று வந்து இருபது வருஷமாக கால் ஊன்றி கொண்டு நிற்பதற்கு அவர் அவருக்கு உண்மையிலே நான் இந்த இடத்தில் நன்றி சொல்ல விரும்புகின்றேன்.
நன்றி. ஆம், உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற நாங்களும் வாழ்த்திக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்களே, இவ்வளவு நேரம் நாங்கள் ரவி செல்லி அவர்களை நேர்காணல் செய்திருக்கின்றோம். ஆஹ் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இடம்பெற இருக்கின்ற அவரது இசை சங்கமம் தொடர்பாக அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எமது உங்களது கலையை பெருமைப்படுத்திய உங்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பறிவிப்பாளர் கே எஸ் ரகு. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. விடுகின்ற அதிகாலை பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.